Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரங்கள் 16 முதல் 20ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 16வது வசனத்திலே இதோ ஒரு உக்கிரக்காரன் செயல்பட்ட விதத்தை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. இந்த இயேசுக்குரிய இந்த உவமை, அதன் கருத்து, உலக மக்கள் பூமிக்குரிய காரியங்களில் சிந்தையுடையவர்களாக இருந்து தங்கள் சொந்த லாபங்களையும் நன்மைகளையும் தேடி அதில் முன்னேறுகிறார்கள். ஆனால் அதே வேளையில் விசுவாசிகள் பல நேரங்களில் பரலோக சிந்தையற்றவர்களாய் தங்கள் உலக சம்பத்துக்கள் அதை குறித்தே ஆவிக்குரிய பரலோக காரியங்களில் முன்னேறுவதற்கான பயன்படுத்துவதை தவறிவிடுகிறார்கள். ஆம், ஆவிக்குரிய பரலோகத்திலே நாம் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கும்படி அழைக்கப்படுகிறோம். பரலோக வாழ்க்கையே நமது பிரதானமான முக்கியமான நோக்கமாயிருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். தொடர்ந்து ஒரு ஐஸ்வர்யவான் மரித்த பொழுது அவன் அக்னியிலே போய் பங்கடைவதையும், ஏழையான ஒரு லாசரு மரித்த பொழுது ஆபிரகாம் மடிக்கு கொண்டு செல்லப்படுகிறதையும் குறித்து வேதம் தெரிவிக்கிறது. ஆம், ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை அது பரலோக வாழ்க்கை. அதே வேளையிலே இதோ ஐஸ்வர்யவான்கள் ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்தாலும் அவர்கள் பரலோக ராஜ்யத்திலே நுழைவது மிக அரிதான காரியம் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது.
எனவே ஒருவேளை ஐஸ்வர்யம் இருந்தாலும் ஆபிரகாமை போல அந்த ஐஸ்வர்யத்தின் மீது நாம் நம்பிக்கை வைக்காமல், மனதை வைக்காமல், ஆண்டவர் மீதே முழு நம்பிக்கையோடு கைவேலையில்லாத நித்திய நகரத்துக்காய் ஆபிரகாம் காத்திருந்தது போல நாமும் ராஜ்யத்துக்காய், பரலோக ராஜ்யத்துக்காய் காத்திருப்பது அவசியமாயிருக்கிறது. தொடர்ந்து 17வது அதிகாரத்திலே 10 பேர் ஆண்டவரை குஷ்டத்திலிருந்து சொஸ்தமாக்கினார்கள். ஆனால் ஒரே ஒரு மனிதன் மாத்திரம் திரும்பி வந்து தேவனை மகிமைப்படுத்தினதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு நாம் நன்றி இல்லாமல் போனால் அது ரட்சிப்புக்கு கொண்டு போகாது. ஆண்டவர் சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. திரும்பி வந்து தேவனை மகிமைப்படுத்தின அந்த மனிதனை விசுவாசம் அந்த விசுவாசம் ரட்சிப்புக்கு ஏதுவாய் நடத்தினதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. தேவனுக்கு எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய், நன்றி செலுத்துகிறவர்களாய், அவர் செய்த எல்லா காரியங்களுக்கும் அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். தொடர்ந்து கடைசி நாட்களிலே நடக்கப் போகிறதான காரியங்கள், நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களில் நடக்கும். லோத்துவின் நாட்களில் நடந்தது போல கடைசி நாட்களில் நடக்கும் என்று சொல்லி ஆண்டவர் கடைசி நாளில் மனுஷகுமாரன் வெளிப்படும் நாளில் அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்பதை ஆண்டவர் எச்சரிக்கிறார். கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக. மனுஷர் தற்பெருமையிலும் பாவங்களிலும் விழுந்து அப்படியான பரலோக ராஜ்யத்தை இழக்கிற ஒரு காரியங்கள் கடைசி நாட்களிலே சத்துருவானவன் அப்படி காரியங்களை கொண்டு வருவான். ஆண்டவருடைய பிள்ளைகள் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கற்றுத்தருகிறார். தொடர்ந்து சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் ஒரு உவமையை சொன்னதை குறித்து பார்க்கிறோம். கொடிய மனதுள்ள நியாயாதிபதியிடம் ஒரு விதவை சென்று, இதோ எனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று பல முறை கேட்ட பொழுது, அவர் பல முறை அவள் கேட்டதினால் இதோ அந்த நியாயாதிபதி இறங்கி அந்த உதவிக்கு உதவி செய்கிற காரியத்தை குறித்தும் பார்க்கிறோம். தொடர்ந்து ஒரு ஆயக்காரன் பரிசேயன் தேவனுடைய ஆலயத்துக்கு போய் ஜெபித்த பொழுது, பரிசேயன் அங்கே ஆலயத்துக்கு உள்ளே போய் அங்கே நின்று, தேவனே, நான் பரிகார அநியாயக்கார விபச்சாக்கார ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இல்லாததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வாரத்தில் 2 முறை உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியெல்லாம் தசம பாகம் செலுத்துகிறேன் என்றெல்லாம் சொல்லி ஜெபித்தான். ஆனால் வெளியே நிற்கிற ஆயக்காரனும் மார்பில் அடித்து கொண்டு, தேவனே, பாவியாகி என் மீது கிருபையாயிரும் என்று ஜெபித்த பொழுது அந்த மனிதன் ரட்சிப்போடு வீட்டுக்கு திரும்பினான் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு தெரிவிக்கிறது.
தொடர்ந்து ஐஸ்வர்யவானாகிய ஒரு தலைவனை குறித்து ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து, போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டபொழுது, நீ உனக்கு உள்ளதெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு என்று சொல்லும்போது அவன் ஐஸ்வர்யவான் மிகுந்த துக்கம் அடைந்து போனான் என்று சொல்லி வேதவசனம் தெரிவிக்கிறான். அது அதிகமான சொத்து அவனுக்கு இருந்தது. கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய வார்த்தையை அவனால் கடைபிடிக்க முடியவில்லை. தொடர்ந்து அவர் எரிகோவுக்கு சமீபமாய் வரும் பொழுது கண் தெரியாத ஒரு மனிதர் இருந்து அவர் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்டு ஆண்டவரிடமிருந்து உள்ள பார்வை அடைகிற விசுவாசத்தை உடையவனாய் அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. 19ஆம் அதிகாரத்திலே சகேயு ரட்சிக்கப்படுகிறதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. ஆண்டவராகிய கிறிஸ்துவான அங்கே வந்தபோது ஆண்டவரை காண வேண்டும் என்ற ஆசை வந்தது. அத்தி மரத்தின் மீது ஏறி ஆண்டவரை பார்க்க ஆவலாய் இருந்த சகேயுவை அழைத்து கொண்டு சகேயு வீட்டுக்கு ஆண்டவர் போனார். சகேயு மனம் திரும்பி தான் செய்த எல்லா காரியங்களுக்கும் பரிகாரமாய் எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்து பல பல மடங்கு திருப்பி கொடுத்து விடுவதாக சொல்லி ஆபிரகாமுடைய மைந்தனாக, ஆபிரகாமுடைய மகனாக மனம் திரும்பி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து தாளந்தை குறித்து ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் கொடுத்த தாளந்தை சரியான முறையிலே நாம் பயன்படுத்த வேண்டும். 10 ராத்தல் ஒரு மனிதன் கொடுத்தார், 5 ராத்தல் ஒருத்தர் கொடுத்தார், 1 ராத்தல் மற்ற எல்லோரும் 2 மடங்கு பெருக்கினார்கள். ஒரு ராத்தல் கொடுத்தவனோ ஒன்றும் செய்யாமல் புதைத்து வைத்து விட்டான். ஆனால் ஆண்டவனுக்கு அவன் தண்டனை கொடுக்கிறதை குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து ஜெயமாய் ஆண்டவர் ஓசானா கீதத்தோடு எருசலேமுக்குள் பிரவேசிக்கிறதை குறித்து பார்க்கிறோம். எருசலேமை குறித்து எருசலேமை பார்த்த பொழுது அதை நோக்கி அழுதார், கண்ணீர் விட்டார். உனக்கு கிடைத்த எந்த நாளாகிலும் சமாதானத்துக்கு ஏதுவானவைகள் நீ அறிந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி, இதோ நீ உன்னை சந்திக்கும் காலம் நீ அறியாத போனபடியால் உன் சத்துருக்கள் உன்னை சூழ மதில் போட்டு உன்னை வளைந்து கொண்டு எப்பக்கத்திலும் உன்னை நெருக்குவார்கள் என்று சொல்லி அந்த எருசலேம் அழிவை குறித்து ஆண்டவர் எச்சரித்தார். தேவாலயத்திலே அங்கே நாடோறும் போய் விற்கிறவர்களையும் கொள்கிறவர்களையும் புறம்பாக்கி நாடோறும் தேவாலயத்தில் உபதேசித்ததை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. தொடர்ந்து இது 20ஆவது அதிகாரத்திலே அங்கே வந்துதான பரிசேயர் வேதபாரகர் ஆண்டவரிடம் போய் எந்த அதிகாரத்தினால் இந்த காரியங்களெல்லாம் செய்கிறீர் என்று கேட்டபோது அவரை சோதிக்கும்படியாக கேட்டார்கள். ஆண்டவர் பதில் சொல்லவில்லை. நான் உங்களுக்கு சொல்லேன் என்றார். தொடர்ந்து குத்தகைக்காரர்கள் உவமையை ஆண்டவர் சொல்கிறதை குறித்து பார்க்கிறோம். தோட்டக்காரர் திராட்சை தோட்டத்தின் கனிகளில் ஒரு பாகத்தை வாங்கி வரும்படி ஊழியரை அனுப்பும்போது அந்த ஊழியரை அடித்து வெறுமையாய் அனுப்பிவிட்டார்கள். தனது ஒரே குமாரனை அனுப்பும் பொழுது அவனை கொலை செய்து விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் அந்த தோட்டத்துக்காரர் வந்து அந்த ஊழியரிடமிருந்து தோட்டத்தை வாங்கி மற்றவர்களுக்கு கொடுப்பார் என்பதை ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் ஒரே பேறான குமாரனையே உலகத்திலே ரட்சிப்புக்காக அனுப்பினார். ஆனால் அந்த யூத ஜனங்கள் அவரை கொன்று போட்டார்கள். எனவே புறஜாதியாருக்கு நமக்கு ரட்சிப்பு வந்தது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ராயனுக்குள்ளதை ராயனுக்கும் தேவனுக்குள்ளதை தேவனுக்கும் செலுத்த வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்கிறார். உயிர்த்தெழுதலில் எப்படி இப்படி ஜனங்கள் இருப்பார்கள் என்பதையும் ஆண்டவர் சொல்கிறார். இந்த அருமையான வார்த்தைகளை தியானித்து சர்வ தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்போம். மகிமையான ஆசீர்வாதங்களை தேவன் அருள்வாராக. ஆமேன், ஆமேன்.